வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்திய ஹோமியோபதி அனைவருக்கும் வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? எவ்வளவு பேர் கிரானிக் கிட்னி நோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். என் அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்டில் வருபவர்கள் அனைவரும் கிரானிக் கிட்னி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களின் கேள்வி இதுதான்: மேடம், உங்களுடைய உடல் நலத்தின் அளவை குறைக்க உதவும் ஏதாவது வீட்டு வைத்தியத்தை எனக்கு சொல்ல முடியுமா என வேண்டும். அது குறித்து இன்றைக்கு நான் பேச போகிறேன். உங்கள் உடல் நலத்தின் அளவை குறைக்க நீங்கள் எந்த வீட்டு வைத்தியத்தை பயன்படுத்தலாம் என்பதை பற்றி பேசுவேன் மருந்தையுடன். எழுந்து வீடியோவை தொடங்குவோம். நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். எந்த ஒரு வீட்டில் செய்யக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினின் அளவை குறைக்க பயன்படுத்தலாம். முதலில் நாம் creatinine பற்றி புரிந்து கொள்வோம். இது அடிப்படையாக ஒரு புரோட்டீன் ஆகும் மற்றும் கழிவு பொருள் ஆகும். இது நம் உடலில் தசைகள் மற்றும் புரத மாற்ற செயல்பாட்டில் விடுவிக்கப்படுகிறது. இது குறிப்பாக கிரியேட்டின் பாஸ்பேட் உடைந்தால் உருவாகிறது. இந்த கிரியேட்டின் நம் உடலில் அதிகரிக்கையில் சிறுநீரகம் அதை வடிகட்டி சிறுநீரின் மூலம் வெளியேற்றும் வேலை செய்கிறது. உங்கள் உடலில் கடினம் அதிகரித்து வரும்போது சில அறிகுறிகள் இருக்கும். உதாரணமாக பசி கட்டாமல் இருப்பது, உடல் சோர்வு உணர்வது மற்றும் சிறுநீர் வெளியேற்றம் குறைவதாக இருப்பது மற்றும் எடை கூடுவது. கடினம் அதிகரிக்கிறது என்றால் அதற்கு பின்புலமான பல காரணங்கள் இருக்கலாம். உங்கள் உடல் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறது அல்லது உங்களுக்கு மிகவும் குளிர் அல்லது வெப்பமானது என்பதை உணர்கிறீர்கள். காரணம், உடலின் வெப்பநிலையை புரத மெட்டாபாலிசம் பராமரிக்கிறது. புரத மெட்டாபாலிசம் வேகமாக இருக்கும்போது அதே வேகத்தில் உடல் முடிவடைகிறது. இப்போது இந்த கிரியேட்டினை வடிகட்டுவதற்கான வேலை எங்கள் இரண்டு சிறுநீரகங்களின் செயல்பாடாகும். உங்களுடைய சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருந்தால் அது மிகவும் நன்றாக செயல்படும். அதாவது இந்த கிரியேட்டினை வடிகட்டி சிறுநீர் மூலம் வெளியேற்றும். ஆனால் உங்களுடைய சிறுநீரகம் ஆரோக்கியமாக இல்லாத போது அது சரியான முறையில் செயல்படுவதில்லை. அந்த கிரியேட்டினின் அளவை இரத்தத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இதனால் உங்கள் அளவுகள் அதிகரித்ததாக தெரிய வந்துவிடும். நாங்க பார்ப்போம், நீங்கள் எந்த உள்நாட்டு தீர்வுகளை எதிர்பார்க்கலாம் என்பதை கண்டுபிடிக்கவும் அவற்றை நீங்கள் உங்கள் கிரியாடினின் மதிப்பை குறைக்க உதவுவதற்காக பயன்படுத்தலாம். முதலாவது, மஞ்சளை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினின் மதிப்பை குறைக்கலாம். ஏனெனில் மஞ்சளில் செயலில் உள்ள குர்குமின் உள்ளது. மேலும் இதன் எதிர்ப்பு அழற்சி பண்புகளும் உள்ளன. இப்பொழுது உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்படவில்லை. ஏன் செயல்படவில்லை என்பதற்கு காரணம் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் காரணமாக.
அதே சமயம் சிறுநீரகத்தில் வீக்கமும் இருந்துள்ளது. மஞ்சளில் உள்ள அனைத்து காயங்களையும் இது குணப்படுத்துகிறது. எனவே மஞ்சளை உட்கொள்வதன் மூலம் சிறுநீரகத்தில் வந்த ஆக்சிஜனேற்ற அழுத்தம், வீக்கம் வந்துவிட்டது, நீங்கள் அதை குறைக்கலாம் மற்றும் உங்கள் வெட்டு மதிப்பை குறைக்கலாம். அப்படின்னு நீங்கள் மஞ்சள் பால் எளிதாக குடிக்கலாம். ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மஞ்சளை காயின் பாலில் கலந்து நன்றாக கொதிக்க வைத்து அதை பருக வேண்டும். நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் எருமை பாலை பருகக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டாவது வீட்டு குறிப்பு ஹெர்பல் டீ. ஹெர்பல் டீயின் உதவியுடன் நீங்களும் உங்கள் கிரியேட்டினின் மதிப்பை எளிதில் குறைக்கலாம். ஹெர்பல் டீயை பயன்படுத்தும் போது அது உங்கள் சிறுநீரின் அளவை கூட்டும். ஹெர்பல் டீ ஒரு வகையான மூத்திரவியக்கி ஆகும். இதனால் உங்கள் கிரேட். இப்போது கேள்வி என்னவென்றால், நாங்கள் ஹெர்பல் டீப்பை எப்படி தயார் செய்வது என்பதே. அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. ஒரு கண்ணாடி நீரை எடுத்து அதில் சிறிது இஞ்சி துண்டை சேர்த்து அதே சமயம் 2 துளசி இலைகள், 2 புதினா இலைகள் சேர்க்கவும். இவற்றை நன்றாக மசித்து நீரில் கொதிக்க வையுங்கள். நீர் பாதி கப் அளவுக்கு குறைந்தவுடன் நீங்கள் அதை டீ போல எளிதில் அருந்தலாம். ஒரு மூன்றாவது வீட்டு குறிப்பாக உங்கள் உடல் எடையை குறைக்க உதவும் மூலிகை ஒன்று, அது டால்சினி என்பது. தால்சினி ஒரு மூலிகை மாதிரி செயல்படுகிறது. இது உங்கள் சிறுநீர் அளவை கூடுதலாக மாற்றுகிறது மற்றும் தால்சினியின் பயன்பாடு உங்கள் இரத்த அழுத்தத்தையும் சமநிலைப்படுத்தும். கிடைத்த தகவல்களில் இருந்து நீண்ட நாள் சிறுநீரகம் தொடர்பான நோய்களில் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிப்படைவதாக தெரிகிறது. உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தினால் சிறுநீரகத்தின் பாதிப்பையும் குறைக்கலாம். நான்காவது வீட்டுக்கு தீனியாக முழு தானியங்கள் போன்றவை சிறந்தவை. இதில் நார்ச்சத்து, தாதுக்கள் மற்றும் புரதச்சத்து உள்ளது. நீங்கள் கிட்னி நோயாளியாக மாறும்போது உங்கள் உடல் மிகவும் பலவீனமாகிறது. ஏனெனில் உங்கள் ஆரோக்கியமான புரதச்சத்து மூத்திரத்தின் வழியாக வெளியேறுகிறது. அதே நேரத்தில் உங்கள் இரத்தத்தின் புரதச்சத்தும் வெளியேறுகிறது. அதனால் நீங்கள் காண்பது என்னவெனில், சிறுநீரில் நுரை சேருவது என்பது, அதாவது உங்கள் உடலில் உள்ள சத்துக்கள் வெளியேறக்கூடியதாகும். இதன் காரணமாக உங்கள் உடல் பலவீனமாகிறது. மேலும் நமது சிறுநீரகத்தின் வேலை நமது வைட்டமின்களை செயல்படுத்துவது. ஆனால் நம் சிறுநீரகங்கள் செயல்படவில்லை எனில் அவை அந்த சத்துக்களை செயல்படுத்த முடியாது. எனவே உங்களுக்கு நுண்ணூட்டச்சத்துக்கள், சத்துக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் தேவையானவை. நீங்கள் சோளம் மற்றும் கம்பு சாப்பிடுகிறீர்களானால் அது உங்கள் சிறுநீரக மதிப்பை குறைப்பதில் உதவும். எனவே நான் நம்புகிறேன், நீங்கள் எல்லோரும் இந்த 4 வீட்டு மருத்துவங்களை பயன்படுத்தி உங்கள் இரத்தத்தில் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.